தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளையும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவில் நாங்கள் நடத்திக்கிட்டு வர சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்

Thôi <coughs> là செல்வமி அப்பா அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ணத் நிலமை காட்டி

அவள்தான் ஏறப்பாள் டொங்கடி கிடுங்கடி கிடுங்கடி கூட்டி வரப்பாக்கல எல்லாம் திரும்பி பார்த்து வரப்பாங்க நல்லா சொல்லிட்டு சரி பரவாயில்ல வெளிநாடு போய் பட்ட படிப்பா சே வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் ஆட்ட போக கேள்வி கேட்க பாரு ஏன்னா நம்ம நாட்டு வாஜார நல்லா கத்து கொடுக்குறாரா வெளிநாட்டு வாத்தியார் நல்லா கத்து கொடுக்குறாரா செக்கில் ஆட்ட போ சரி வெளிநாடு போனேன் எப்படி போன பாஸ்போர்ட் எடுத்து போன பாஸ்போர்ட் ஆ பாஸ்போர்ட்டே இல்லாத போற நாடு ஒன்னுக்கு இது